நீலகிரி கூடலூர் அருகே ஓவேலி பகுதியில் பனிரெண்டுக்கும் மேற்பட்டோரை தாக்கிக் கொன்ற ராதாகிருஷ்ணன் என்ற காட்டு யானையை கும்கி யானைகள் உதவியுடன் சுற்றி வளைத்த வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கும் பணி தீவிரமாக ஈடுபட்டு வருவதால் பொதுமக்கள், தோட்ட தொழிலாளர்கள் தங்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியேற வேண்டாம் என வனத்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஓவேலி பகுதியில் கடந்த சில வருடங்களாக பனிரெண்டுக்கும் மேற்பட்டோரை தாக்கிக் கொண்டு கொன்று தொடர்ந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் ராதாகிருஷ்ணன் என்ற காட்டு யானையை பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் தமிழ்நாடு முதன்மை தலைமை வன உயிரின பாதுகாவலர் காட்டு யானையை பிடிக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து முதுமலை புலிகள் காப்பக கலை இயக்குனர் மற்றும் மாவட்ட வன அலுவலர் ஆகியோர் தலைமையில் தேவாலா வனச்சரகர் சஞ்சீவ் ஆகியோர் முன்னிலையில் யானையை பிடிக்கும் சிறப்பு குழு அமைக்கப்பட்டு கடந்த ஆறு நாட்களுக்கும் மேலாக மூன்று கும்கி யானைகள் உதவியுடன் காட்டு யானையின் நடமாட்டத்தை கண்காணித்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று வன கால்நடை உதவி மருத்துவர் ராஜேஷ் மற்றும் வனத்துறையினர் ராதாகிருஷ்ணன் என்ற காட்டு யானை இருக்கும் இடத்தை சுற்றி வளைத்து மயக்க ஊசி செலுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் தோட்ட தொழிலாளர்கள் தேயிலை பறிக்கும் பணிக்கு செல்ல வேண்டாம் எனவும் வனத்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து காட்டு யானையை பிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
அது அங்கே போகுதியா?
வனத்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என வனத்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறோம்.
அப்படியே மூவ்மெண்ட் பண்ணுங்க.
யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என வனத்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு, யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என வனத்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். வனத்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள், பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என வனத்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறோம்.
கொஞ்சம் அந்த சைடுல யாரும் இல்லை.
வனத்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள், யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என வனத்துறை சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறோம்.
அந்த ரோட்ல
ரைட்.
இவங்க டீம் எடுறா. ஆ கொண்டா.
பண்ணிட்டு எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க. ஓவர்.